வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும். அனாட்டமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் இந்த தியானத்தை உங்களுக்கு வழங்குபவர் உலுஜி தியானத்தை நடத்தி கொண்டிருக்கும் பதிவு செஞ்சு கலந்துக்கிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் செலுத்தலாம். நன்கொடை வகுப்பு. வாழ்க வையகம். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும் பௌர்ணமி தியானம் அப்படிங்கிற ஃபுல் மூன் பிளிஸ் மெடிடேஷன் வகுப்பு மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. விருப்பத்தொகை வகுப்பு. இந்த தியானத்தை உங்களுக்கு வழங்குபவர் உலுஜி தியானத்தை நடத்தி கொண்டிருக்கும் வேதாஜி அவர்கள். இந்த வகுப்பு வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் நடக்குங்க. அமாவாசை தியானம் அப்படிங்கிறது அடிக்கடி நடக்கும். பௌர்ணமி தியானம் வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும். அது மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்புக்கு கட்டணம் கிடையாது. விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்புக்கு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் செலுத்தலாம். நன்கொடை வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனாட்டமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் full moon meditation அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு லிங்க் கிடைக்கும். இதில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். பௌர்ணமி தியானம் ஃபுல் மூன் பிளிஸ் மெடிடேஷன் வழங்குபவர் வேதாஜி அவர்கள். மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. விருப்பத்தொகை வகுப்பு. அனாட்டமிக் தெரப்பி டாட் O R G வெப்சைட்டில் பதிவு செஞ்சு கலந்துக்கிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar. வணக்கம்.